இந்த லாபியை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இந்தியாவிலே டுவெண்ட்டி சிக்ஸ்த் இடத்துல இருக்கவங்க நம்ம கூட கனெக்ட் ஆகிருப்பாங்க. இப்போ அந்த மேட்ச்சில் நம்ம போய் அடித்தது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாங்கள் போகும்போதே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிருப்பாங்க. சரி ஏற்றலான்னு பார்ப்பேன், ஏற்ற முடியாது. அது எங்கன்னா நம்மளை போட்டு தள்ளிடுவாங்கன்ட்டு நான் லாங்கில் போய் அடிக்கலான்ட்டு லாங்கை போய் இந்த மரத்தில் கவர் எடுப்பேங்க. நம்மளே இங்கேன்னா நம்ம ஃப்ரெண்டு அதுக்கு மேலே அங்கே அடிக்கிறேன்னு பேரில் ஏறி போய் அடி வாங்கிடுவான். சரி நானும் ஒரு கில்னா எடுப்போம்ட்டு டேமேஜெலாம் எல்லா பேத்துக்குமே நல்லா கொடுப்பேன். கடைசியில் க்ளோவால் போட்டுருவானுங்க. நானும் ஸ்கைலர்லாம் விட்டு பார்ப்பேன், திரும்ப திரும்ப க்ளோவால் போடுவாங்க. சரி நானும் கொஞ்ச நேரம் அடிச்சுக்கிட்டே இருப்பேன், எவனுமே டவுன் ஆக மாட்டான். சரி நானும் கார் எடுத்து ரிவ்யூ பண்ணலான்ட்டு கிளாட் டவர் வந்துடுவீங்க. கிளாட் டவர் வந்து பார்த்தா தான் தெரியுது டோக்கன் இல்லைன்ட்டு. சரி ஜோனுக்குள்ளே போய் டோக்கன் எடுத்து ரிவ்யூ பண்ணலான்ட்டு போய் டோக்கன் எடுக்க போய்க்கிருப்பேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லா பேருமே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் கூட போட மாட்டேங்க. ப்ளீஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேணாம், ஒரு லைக் போட்டாலே போதும். அப்புறம் யாராச்சும் நம்ம கில்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் கில்டுன்னு மட்டும் டைப் அடிங்க. நான் நான் அதுக்குன்னு ஒரு வீடியோ போடுறேன். நம்ம கஷ்டப்பட்டு ஜோனுக்குள்ளெல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணி விட்டா திரும்ப ஃப்ரெண்டு இறங்கி செத்து போயிடுவான். சரி அப்புறம் ஒன் we do தான் ஆடணுன்ட்டு ஆடிக்கிருப்பேன். இந்த இடத்துல ரெண்டு பேர் இருப்பாங்க ஆப்பனண்ட்டில். அதில் நல்லா டேமேஜ் கொடுத்துருவேன், ஒரு நாக்கெல்லாம் அடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணிடுவேன் க்ளோவால் போட்டு. திரும்ப நான் இந்த பக்கம் ஒரு நாக்கு அடிச்சிடுவேன், அப்பையும் க்ளோவால் போட்டு ரிவ்யூ பண்ணுவேன். நானும் ஸ்கைலர்லாம் விடுவேன்.
இந்த இடத்துல தாங்க சரியான ட்விஸ்ட்டு. ஏன்னா நம்ம மொதைய பார்த்த மாதிரி இந்த இந்தியாவிலே டுவெண்ட்டி சிக்ஸ்த் பிளேஸ்மெண்ட்டில் இருக்கவங்க தான் ஆப்போனண்ட்டில் கனெக்ட் ஆகிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் தான் கனெக்ட் ஆகிருப்பாங்க. டீம் ஆள் இறந்து போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஸ்குவாடாக தான் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு டவுன் பண்ணிடுவேன். சரி டவுனை ஹீல் பண்ணிடுவாங்கன்ட்டு முடிச்சு விட்ருவேன் டக்குன்னு.
இந்த இடத்துல நான் எனக்கு திக் திக் நிமிடங்களாக தாங்க இருக்கும். ஏன்னா லாஸ்ட்டில் தரமான ஓப்பியான போயா எடுத்திருப்போம். இது சாதாரண விஷயம் இல்லை. இந்தியாவிலே டுவெண்ட்டி சிக்ஸ்த்து பிளேஸ்மெண்ட்டில் இருக்கவங்க தான் கனெக்ட் ஆகிருப்பாங்க. இந்த இடத்துல எப்படியாச்சும் போயா எடுத்து என் கில்டுக்கும் எனக்கும் பெருமை சேர்க்கணும் தாங்க விளாண்டுக்கிருப்பேன். இந்த இடத்துல க்ளோவால்லாம் போட்டு ஏறி போவேன். அவர் ஏறி வருவார். மேலே வச்சு நல்லா அழுத்து அழுத்துவேன். அப்படியே போ ஒரு ஓப்பியான தரமான போயா அடிச்சிருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் காய்ஸ்.